உதிரத்தை எடுத்து எனக்கு உயிர் கொடுத்து என்னை பத்து திங்கள் சுமந்து பெற்றெடுத்த அருமை அன்னைக்கும், பார்போற்றும் மகனாக இல்லாவிட்டாலும் பாவே என்று சொல்லாத அளவுக்கு வளர்த்து நல்லதொரு நிலைக்கு ஆளாக்கி விட்டு சென்ற அன்பு தந்தைக்கும், ஜீவராசிகளுக்கு அப்பாற்பட்ட ஆறாம் அறிவாம் பகுத்தறிவுதனை பெற்றிருந்தாலும் மேலும் கல்வி அறிவை ஊட்டிய அந்த ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும், அடுத்த நொடி நடப்பது என்னவென்று அறியாத நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நகர்கின்ற ஒவ்வொரு நொடியையும் அற்புதமான முறையிலே அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கின்ற ஆண்டவனுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் எனது முதற்கண் நன்றிதனை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை துவங்குகிறேன். வரலாற்று சிறப்புமிக்க சைவ சபை அரங்கத்திலே தொடர் நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்றைய நூற்றி அறுபத்தெட்டாறு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் பேரவையினுடைய செயலர் மரியாதைக்குரிய அன்பு மாமா நசீர் அவர்களே, இந்த மேடையிலே முன்னிலை வகித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற சைவ சபை அமைச்சர் முத்துவேல்மணி அம்மா அவர்களே, மேலும் முன்னிலை வைத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மனோன்மணி சுந்தரா பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் உயிர் தொழில்நுட்ப தலைவர் அவர்கள் சுதாகர் ஐயா அவர்களே, நல்லதொரு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கண்ணதாசன் இலக்கிய பேரவையுடைய சேரை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களே, இலங்கையிலிருந்து சிறப்புரையாற்றற்காக வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய திருமதி சிவலிங்கம் சந்திரகுமாரி அம்மா அவர்களே, மற்றும் எனக்கு அடுத்தபடியாக பேச இருக்கின்ற எங்கள் பேரவையினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய தேசிய நல்லாசிரியர் செல்லப்பா ஐயா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ் ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நான் துவங்குகிறேன். பொதுவாக மாமனிதர்கள் வாழ்ந்த பூமி என்று சொல்லுவார்கள். ஆனால் அந்த மாமனிதர் வாழ்ந்த பூமி என்று சொல்லப்படுகின்ற தலைப்பின் கீழே மறந்து போன மறைக்கப்பட்ட மனிதர்களும் சிலர் இருக்கிறார்கள். அப்படி மறந்து போன மறைக்கப்பட்ட மாமனிதர்கள் ஒருவர் தான் ஆபிரகாம் பண்டிதர். யார் இந்த ஆபிரகாம் பண்டிதர் என்று கேட்டால், இவர் ஒரு வைத்தியர். ஆனால் வைத்தியராக இருந்தாலும் தான் திரட்டிய செல்வங்களையெல்லாம் கொண்டு திரட்டி தரம் தாழ்ந்து கிடந்த தமிழிசையை ஒரு வளர்க்க வேண்டும் என்பதற்காக பல மாநாடுகளை நடத்திய ஒரு மாமனிதர் ஆபிரகாம் பண்டிதர். எத்தனை மாநாடு நடத்தியிருக்காருன்னு சொன்னால் நமக்கே ஆச்சரியப்பட்டு விடுவோம். ஒரு மாநாடு நடத்துவது என்பதே மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இவர் நடத்திய மாநாடுகள் எத்தனை என்று சொன்னால், வாரத்திலே வருகின்ற நாட்களின் எண்ணிக்கை ஏழு, வானத்திலே தோன்றுகின்ற வானவில்லில் தெரிகின்ற வர்ணங்களின் எண்ணிக்கையும் ஏழு, உலக அதிசயங்கள் ஏழு, புனித நதிகள் ஏழு, சப்த ரிஷிகள் ஏழு, சப்த கன்னிகள் ஏழு, சரிகம பதனி என்ற சப்த சுரங்கள் ஏழு. தமிழிசைக்காக இவர் நடத்திய மாநாடுகளின் எண்ணிக்கையும் ஏழு. ஒரு மாநாடு நடத்துவது என்பது பெரிய ஒரு சவாலான விஷயம். சமீபத்தில் கூட இங்கே மதுரை மாரித்தா இந்து கல்லூரி மேல்நிலைப் பள்ளியிலே கடந்த இருபத்தி மூணாம் ஆண்டு இதே ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி இலங்கை ஜெயராஜ் அவர்கள் வந்து ஒரு மாநாடு நடத்தினார்கள். அப்பொழுது கூட அந்த மேடையிலே இங்கே இருக்கின்ற சைவ சமய அமைச்சர் அம்மையா அவர்கள், முத்துவேல் அவர்கள் எல்லாம் வரவேற்புரையாற்றினார்கள். எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏழு மாநாடுகளை நடத்தியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற நாள், தேதி, இந்த அத்தனையும் கூட்டினாலும் இது கூட்டுத்தொகையும் ஏழு. இங்கே பேசுகின்ற எனது பிறந்த நாளும் அது ஏழு தான். அநேகமாக பேச்சை முடிக்க வேண்டிய நேரமும் ஏழு மணி என்று இருந்தது. ஆறரை மணிக்கு ஆரம்பிக்க வேண்டியது கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது. நேரத்தை கூடுதலாக எடுத்துக்கொள்கிறேன். இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே முறையாக முடிக்கணும்னு நினைக்கின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த காலத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தோம்னா இலங்கை வானொலியில் வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் உதயா ஜுவல்லர்ஸ் வழங்கும் உதயாவின் பாட்டுக்கு பாட்டு உங்கள் வி எஸ் அப்துல் ஹமீத் அப்படிங்கிற இலங்கை ஒரு குரல் ஒலிக்கும். அந்த இலங்கை குரலை கேட்பதற்காகவே வானொலி முன்பு எல்லோரும் அமர்ந்திருப்போம். அப்படிப்பட்ட இலங்கை குரலையும் இலங்கை ஒளியையும் கேட்பதற்காக நாங்கள் அவரோடு காத்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அடுத்தபடியாக பேச இருக்கிறது அம்மையார் அவர்களும் பேச இருக்கிறார்கள். அதுவே சீக்கிரமே என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஆக ஏழு மாநாடுகளை நடத்திய அற்புதமான மனிதர் தான் ஆபிரகாம் பண்டிதர். யார் இந்த ஆபிரகாம் பண்டிதர், எந்த நாட்டுக்காரர், எங்கே பிறந்தார் என்று கேட்டால் நமது மாவட்டத்துக்காரர், நம்ம ஊருக்காரர். தென்காசி அருகிலே உள்ள சம்பவர் வடகரை என்ற ஊரிலே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் முத்துசாமி நாடார், தாயார் பெயர் கண்ணம்மாள். அவர்கள் பெற்ற தவமோ தமிழ் மண் செய்த தவமோ அவர் பிறக்கும் போதே புகழ் மகனாக, இசை மகனாக, கலை மகனாக ஒரு கருணாமிர்தமாக தோன்றினார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்காக எதுக்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த தமிழ் இசைக்காக அவர் பட்ட துயரங்களும் சிரமங்களும் கணக்கிடற்கரியாது. ஆனால் அந்த தமிழிசைக்காக பாடுபட்ட அந்த மனிதரை தமிழிசையும் மறந்துவிட்டது, தமிழிசை உணர்வுகளும் மறந்துவிட்டார்கள். அதுதான் ஏனோ என்று தெரியவில்லை. இவர் சம்பார் வயலிலே பிறந்தாலும் இளம் வயதிலேயே அவர்கள் குடும்பம் பங்களா சுரண்டைக்கு குடிபெயர்கிறார்கள். அங்கிருந்து ஆரம்ப பள்ளியெல்லாம் முடித்துவிட்டு பின்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு திண்டுக்கலுக்கு இவர் குடும்பம் குடிபெயர்கிறது. அங்கே ஆசிரியர் பயிற்சி, நார்மல் ஆசிரியர் பயிற்சி பள்ளியிலே இவர் ஆசிரியர் பயிற்சியை மேற்கொள்கிறார். Special upper primary and Tamil training அந்த இதில் இவர் படிக்கின்ற காலத்திலேயே படிக்கின்ற மாணவர்களையே தலை சிறந்த மாணவனாக இவர் திகழ்வதால் அன்றைய காலகட்டத்திலே அதை பள்ளியை நடத்தி வந்த முதல்வர் பிரிட்டிஷ் ஜார்ஜ் துரை என்பவர்கள் இந்த பள்ளிக்கூடத்துக்கு இவர் ஆசிரியராக நியமிக்கிறார்.
ஆசிரியராக இருந்து கொண்டு பாடம் நடத்துகின்ற பொழுது பாடத்தை மட்டும் நடத்தாமல் பாடத்தினுடைய கதையை சொல்லியிருந்து மாணவருக்கு நடத்துகிறார். ஆகவே அந்த பள்ளி மாணவர்கள்லாம் கதை வாத்தியார் என்று அன்புடன் அழைக்கிறார்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான சிந்தனை தரமுடையவர் அவர். பாடத்தையும் நடத்தி கொண்டு அதே நேரத்திலே இசையிலும் இவருக்கு ஆர்வம் இருக்கிறது. அதே திண்டுக்கல்லில் இருக்கின்ற சடையாண்டி பத்தர் என்பவரிடம் வீணை வாசிக்க கற்றுக்கொள்கிறார். அதிலும் காணாது அதுக்கு அடுத்தபடியாக நம்ம திண்டுக்கல்லிலே இருக்கின்ற ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கருணானந்த மகரிஷி அவர்களை சந்திக்கிறார். சுருளி மலையிலே இருக்கிறார். சந்தித்து அவருடைய சிஷியராகிறார். அவரும் இவருக்கு சித்த வைத்திய முறைகள் அத்தனையும், அதோடு மட்டுமல்லாமல் தென்னிந்திய இசையில் இருக்கிற சில குறிப்புகளையும் இவருக்கு விளக்கி கூறுகிறார். வைத்தியமும் கற்றுக்கொண்டு கொண்டு ஆசை இருக்கிறது, இசையையும் கற்றுக்கொண்டு ஆசை இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதே திண்டுக்கல்லிலே கிட்டத்தட்ட ஒரு எல்லா கலைகளையுமே அங்கதான் அவர் கற்றுக்கொள்கிறார். காசி பிள்ளை என்பவரிடம் ஒரு ஜோசிய கலையையும் அச்சு கலையையும் கற்றுக்கொள்கிறார். இப்போ எல்லாம் நம்ம காலத்தில் எல்லாருமே செல்போன் இல்லாமல் யார் கையிலுமே இருக்காது. அதே மாதிரி பிரிட்டிஷ்காரனாலே அந்த கையில் எல்லார் கையிலும் கேமரா இருக்கும். அந்த வகையிலே யாருக்கு துறையிடம் வந்து புகைப்பட நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்கிறார். இவர் கற்றுக்கொண்ட விளங்கு பயனாக தான் அந்த காலத்திலே இவர் நடத்திய இசை மாநாடுகளிலே நடந்த அத்தனை பெரியவர்களையும் இவர் செல் அந்த கேமராவை படம் பிடித்து பத்திரம் வைத்திருந்தனால் வருங்காலத்திலே அந்த இசை ஆராய்ச்சிகளெல்லாம் நாம் கண்டுகொள்வதற்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. அப்படிப்பட்ட மாமனிதர் தான் இந்த ஆபிரகாம் பண்டிதர். அவர் அதற்கு முன்பாக இவர் தயாரித்த மருந்துகள் எல்லாம் சிரமமாக விற்பனையாகி கொண்டிருக்கிறது. குருவின் மீது கொண்ட பக்தியால் தன்னுடைய மருந்துகளுக்கு கருணானந்தர் சஞ்சீவி மருந்துகள் என்று பெயர் வைக்கிறார். பொதுவாக நம்மெல்லாம் மருந்தை கண்டுபிடிச்சிட்டோம், நம்ம பேரை வைக்கலாமா, மனைவி பேரை வைக்கலாம்னு ஆசை வரும். ஆனால் எப்படி அன்னைக்கு மீனாட்சி சுந்தரம் தமிழ் வித்வான் என்று சிஷ்யராக உவேச ஐயா குரு பக்தி இருந்தார்களோ, அதற்கு முன்னாலேயே அந்த காலகட்டத்திலேயே குருவின் மீது பக்தி இருந்ததற்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அதே வேளையில் மருந்துகளை தயாரித்துக் கொண்டிருக்கிற வேளையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நாஞ்சாங்குளத்தை சேர்ந்த பொன்னம்மாள் என்ற அம்மையாரை திருமணம் செய்து கொள்ளார். அவரும் ஒரு ஆசிரியராகத்தான் இருக்கிறார். இருந்தாலும் இருவரும் சேர்ந்து மருந்துகளை தயார் பண்ணி கொண்டிருக்கிற வேளையிலே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆவானிக் என்ற ஒரு நோய், தொற்று நோய் பரவுகிறது. இப்போ எப்படி இந்த கொரோனாங்கிற ஒரு நோய் வந்து கோவிஷீல்டு வந்ததோ அதே மாதிரி அந்த காலகட்டங்களிலே இவருடைய மருந்து தான் அன்றைய அத்தனை மக்களுக்கும் மிகப்பெரிய வரசாதமாக இருந்தது. அதனால தான் இவரை சாமியாகவே கடவுளாக பார்த்தார்கள். முத்துசாமி பெற்றவர் முத்தான பிள்ளையை பெற்றெடுத்தார். அவருடைய மகனும் இறந்த சாமியாகவே தெரிந்தார். ஏனென்று சொன்னால் இன்று கூட நம்ம காலகட்டத்தில் ஏதாவது மருத்துவமனையிலே யாராவது சேர்த்து விட்டு பிழைத்து விட்டால் தான் சொல்லுவோம், ஐயா கடவுள் மாதிரி சாமி மாதிரி காப்பாற்றிட்டீங்க அப்படிம்பாங்க. ஆக அந்த காலத்திலலாம் மருத்துவமனைகள்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட காலத்திலே இவருடைய மருந்துகள் தான் பொக்கிஷமாக இருந்திருக்கிறது. சஞ்சீவி அக்காரம், அக்கார சஞ்சீவி, சஞ்சீவி செந்தூரம், கோரோசனை மாத்திரைகள், இதெல்லாம் அந்த காலத்தில் வீட்டில் இல்லாத வீடே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு புகழ்வாய்ந்த மருந்துகளை தயாரித்து கொண்டு அவருடைய இங்கே மட்டுமல்ல மருந்துகளை தயாரித்துக் கொடுப்பது மட்டுமல்ல, இந்த காலத்திலே அந்த காலத்தில் பஸ் வசதி போக்குவரத்தெல்லாம் கிடையாது. தலை சுமையாக சுமந்து ஊர் ஊராக சென்று வியாபாரம் செய்கிறார். அப்படி செல்கின்ற பொழுது கும்பகோணத்திலே ஒரு கோயில் பாக்கி அம்மையார் என்ற பெண்ணை சந்திக்கிறார். அவர் பியானோ வாசிப்பதையும் வீணை வாசிப்பது கண்டு அந்த இசையிலே இவர் மெய் மறக்கிறார். ஆகவே இருவருக்குரிய நட்பு ஏற்படுகிறது. அதனாலவே அவருடைய வீட்டு திண்ணையிலேயே இவரை தங்க வைக்கிறார். இதற்கிடையிலே தான் திரட்டிய செல்வங்களை எல்லாம் கொண்டு அவருடைய கருணானந்த மகரிஷி சாமிகள் வந்து சந்திக்க செல்கிறார். அவர் உடனே இவரை பார்த்துவிட்டு, அப்பா, நீ உன்னுடைய அப்பா பெரியப்பா எல்லாம் இறந்து விட்டார், காலராவிலே இறந்து விட்டார் என்று சொன்னாய். ஆனால் அதுக்காகவே அத்தனை வைத்திய முறைகளையும் உனக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். ஆனால் இப்பொழுது நீயோ யாரையும் காலராவிலே சாகாமல் காப்பாற்றி கொண்டிருக்கிறாய். ஆனால் இன்று நமது நாடு இசையிலே மிகவும் இடிந்த நிலையிலே இருக்கிறது. தெலுங்கும் கன்னடமும் சமஸ்கிருதமும் தலைவிரித்து ஆடுகின்றன. தமிழ் இருக்கிறதா, தமிழ் இசை இருக்கிறதா என்று தெரியவில்லை. தமிழிலே அது இல்லை இது இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே நீ இசை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று சொன்னது மூலம் அவருடைய குருவின் கட்டளையை ஏற்று அங்கிருந்த பணத்தை எல்லாம், அப்பெல்லாம் பஸ் வசதி கிடையாதனால தலைச்சுமையாக சுமந்து சாக்கு மூட்டையில் கட்டி தான் கொண்டு போயிருக்காரு. அந்த சமயம் திருப்பி அப்படியே அங்கேருந்து திருப்பி இங்கே கொண்டு வருகிறார். இதுக்கிடையிலே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த இங்கிலாந்து இருந்த யார்க் துரை அவர்கள் இங்கிலாந்து திரும்பி செல்வதால் அந்த பள்ளிக்கூடம் மூடப்படுகிறது. அதன் பின்பு அவருடைய குடும்பம் தஞ்சாவூருக்கு குடிபெயர்கிறது. தஞ்சாவூருக்கு வந்ததுக்கப்புறம் அவர் சும்மா இருக்கலை, அங்கே அந்த வைத்திய முனிவர்கள் காணாது காணாதது ஒரு நூறு ஏக்கர் நிலத்தை வாங்கி கருணானந்தபுரம் அப்படிங்கிற தோட்டத்தை அமைக்கிறார். இன்றும் அந்த தோட்டம் இருக்கிறது. ஆனால் அந்த மக்கள் எல்லோரும் பண்டிதர் தோட்டம் என்றே அழைக்கிறார்கள். அந்த தோட்டத்திலே மூலிகைகளையும் விதவிதமான தாவரங்களையும் எடுத்துக்கொண்டு புதுவிதமான ஆராய்ச்சி செய்கிறார். உதாரணமாக ஒரு ராஜகரும்புன்னு ஒரு கரும்பு, உயரமான கரும்பு, சுவைமிக்க கரும்பை தயார் பண்ண உடனே தென்னிந்திய நடைபெற்ற விவசாய சங்கத்திலே முதல் பரிசு ஒவ்வொரு வருடமும் அந்த ராஜகரும்புக்கு தான் கிடைக்கிறது. விவசாயத்திலேயும் வள்ளலாக இருக்கிறார். அந்த வேளையிலே கவர்னர் அவர்கள் தஞ்சாவூருக்கு வருவதாக இவருக்கு தகவல் வருகிறது. அவரை வரவேற்பதற்காக வருவதற்கு ரெண்டு நாட்கள் முன்னக்கூட்டியே தஞ்சாவூரில் அந்த ஆட்சியில் வந்து சோளத்தையும் களிமண்ணையும் வைக்கோலையும் சேர்த்து கட்டி ரெண்டு நாட்கள் தங்க விட்டுறாரு. டெய்லி தண்ணி தெளிக்காரு. தண்ணி தெளித்த உடனே அவர் வார அன்னைக்கு பார்த்தா அந்த சோள கதையெல்லாம் முளைத்துட்டு வந்துடுது. இதை பார்த்து இப்படி ஒரு மனிதர் விவசாயத்தில் ஆராய்ச்சி இருக்கிறாரா என்று சொல்லி மெய் மறந்து அந்த மரியாதைக்காக இந்த பிரிட்டிஷ் கவர்னர் அன்று அவர் வீட்டிலேயே தங்குகிறார். அது மாத்திரமல்ல, அந்த காலத்திலே தஞ்சாவூரிலே மின்சாரம் வந்தது இவர் வீட்டுக்கு மட்டும்தான். இவர் வீட்டிலே இருந்தால் கலெக்டர் வீட்டுக்கும் முனிசிபாலிட்டிக்குமே மின்சாரம் போயிருக்கிறது. அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவராக இருந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அந்த காவிரி கால்வாயை வந்து தஞ்சாவூரிலே இவருக்கு வெளிப்புறமாக ஒரு சில அமைப்பு இருந்திருக்கிறது. ஆனால் இவருடைய சீரிய முயற்சியாலும் இவருடைய செல்வாக்கினாலும் இவர் தோட்டத்தை சுற்றி ஊருக்குள்ளே வருமாறு செய்திருக்கிறார். இந்த அளவுக்கு பெரியவர் இருக்கிறார்னா எந்த அளவுக்கு செல்வாக்குன்னு நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு இருந்த அவர் இசையிலே ஞானம் அவருக்கு இருக்கிறது. இசை ஆராய்ச்சிகளையும் பண்ண தொடங்குகிறார். இந்த நிலையிலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு முதல் பதினாறு வரை காலகட்டங்களிலே இசை ஆராய்ச்சி மன்றங்களை நடத்துகிறார். ஏழு மாநாடுகளை நடத்தியவர். அப்படி நடத்துவது மட்டுமல்லாமல், அதாவது அந்த காலத்துல மும்மூர்த்திகள் சொல்லுவாங்க, முத்-, முத்தையா பாகவதர், முத்துசாமி தீட்சிதர், சியாமலா சாஸ்திரிகள், இவர்கள் மூன்று பேர்களும் இந்த இயற்றிய பாடல்கள் அத்தனையும் தெலுங்கிலும் கன்னடத்திலும் சமஸ்கிருதம் மட்டும்தான் இருந்தது. ஆனால் தமிழிசை பண்டிதர் ஆபிரகாம் பண்டிதர் அவர்கள் தான் சங்கீதம் கற்கும்போது பாடல்கள் தாய்மொழியிலாவது அல்லது தெரிந்த மொழியிலாவது இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் அவர்கள் பொருள் உணர்ந்து அந்த பாவத்துடன் பாட முடியும் என்று நினைத்ததோடு மட்டுமல்லாமல், இசை என்பது மன மகிழ்ச்சிக்கு மட்டுமல்லாமல் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் உயர்ந்த நிலை தர வேண்டும் என்று நினைத்து இவராகவே முதன் முதலாக தமிழிலே தானே, ஆகவே தமிழ் மொழியிலே தான் இருக்கும் என்று சொல்லி இவரே தொண்ணூற்றி ஆறு தமிழ் பாடல்களை இயற்றுகிறார். அது மாத்திரமல்ல, அதாவது வடக்கிந்திய இசை மாநாடு சொன்னது போல இந்துஸ்தானி இசை என்பது தாய்மொழியே தமிழ் இசைதான் என்பதை நிரூபித்து காட்டுகிறார். அந்த வகையிலே அந்த காலகட்டத்திலே இருபத்தி ரெண்டு சுருதிகள் தான் இருக்கிறது என்று இசை வல்லுநர்கள் எல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் இவர் ஒருவர் தான் இல்லை, இன்னும் இரண்டு சுருதிகள் இருக்கிறது, இருபத்தி நாலு சுருதிகள் இருக்கிறது என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய மகள் கனகவல்லி, மரகதவல்லி இருவரையுமே அந்த மாநாட்டிலே அழகுற பாடி காட்டவும் வீணையிலே மீட்டி காட்டவும் செய்கிறார். அனைவரும் மெய் சிலிர்த்து இருக்கிறார்கள். அந்த பரோடான் திவான் மட்டுமின்றி அன்றைய தினம் இருந்த வீணை தினேசன்னா, எல் முத்தியாபாதெல்லாம் இவருடைய திறமையை பாராட்டி முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறார்கள். இதற்கிடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இவரது மனைவி இறந்து விடுகிறார். அதன் பின்பு கோயில்பாக்கி அம்மையாரை இவர் திருமணம் செய்து கொள்கிறார். அவர் வந்து இசையிலே பெரிய வல்லுநர். தென்னிந்திய இசைகளில் உள்ள குறிப்புகளை எல்லாம் இவர் விளக்கி சொன்னதனாலே அவருடன் சேர்ந்து இசையிலே மூழ்கி அதன் பின்பு அந்த மருத்துவ வாத்தியார் தொழிலையும் விட்டுவிட்டு முழுமையான தொழிலாக மருத்துவமும் இருந்து, அஹ், இசையையும் வளர்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே தான் ஒரு முறை நம்ம இவருக்கு இந்த அளவுக்கு புகழ்பெற்ற விவசாயத்துல வந்து அந்த லண்டன் சங்கத்திலிருந்து ராவ் சாஹிப் விருது அப்படின்னு விருது கொடுக்கிறார்கள். அது கொடுக்குறாங்கன்னா இந்த அளவுக்கு விவசாயத்துல நிபுணராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக இந்த விருதை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மாத்திரமல்ல, லண்டன்லேயே அஹ், அரசு கலை சங்கம் ஒன்று இருக்கும். அதில் உறுப்பினராகணும்னா ஒன்று பெரிய ஜமீன்தாராக இருக்கணும், இல்லை பிரிட்டிஷ்காரங்களாக இருக்கணும். ஆனால் இவருக்கு அந்த கலை சங்கத்தில் உறுப்பினராக கொடுக்குறாங்கன்னா புகைப்படத்தில் வந்து நிபுணத்துவம் மிக்கவராக திகழ்கிறார். அந்த மரியாதையின் அடிப்படையிலே புகைப்பட கலைஞராக உறுப்பினராக அதில் இவர் சேர்ந்து கொள்கிறார். அந்த அளவுக்கு தமிழிசையை வளர்த்ததுனாலே அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த அனைத்து பதினைந்து ஆண்டுகள் ஆராய்ச்சிகளை முடித்துக் கொண்டு ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பக்கங்களை கொண்ட கருணாமிர்த சாகரர் அப்படிங்கிற ஒரு இசை நூலை வெளியிடுகிறார். அது குருவுக்கு சமர்ப்பிக்கிறார். அந்த நூலிலே கொடுக்கிறவர் இன்றைய இசையை கற்பது மாணவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் ஆகும். அடுத்தது மூன்று பாகங்கள் வரவேண்டிய நிலையிலே இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவர் மரணம் அடைந்து விடுகிறார். ஆகவே அதற்கு பின்பு அவருடைய மூத்த மகன் சுந்தரபாண்டியன் அவர்கள் அதன் பின்பு இரண்டாவது பாகத்தை கருணாமிர்த சாகர திரட்டு என்ற அடிப்படையிலே அவர் வெளியிடுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. இரண்டாவது மகன் ஜோதி பாண்டியன் அவர் வந்து அடுத்தால இசை தாயமுள்ள பாடல்களுக்கு இணைஸ்வர முறையை பயன்படுத்தி நேட்டிவிட்டி சார்ட் அப்படிங்கிற ஒரு இசை நூலை வெளியிடுகிறார். அந்த நூல் கூட சென்னை கிறிஸ்தவ பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். அதுவும் இசைகற்கு மாணவர்களுக்கு வரப்பிரசாதம் அமைகிறது. மூன்றாவது மகன் வரகுண பாண்டியன் அவர் அதுக்கு அடுத்தபடியாக அந்த காலத்திலே பண்டைய இலக்கியங்களிலே கூறப்பட்டுள்ள பேரியாழ், மகரையாழ், மீன்யாழ், செங்கோட்டியாழ் நான்கு வகை யாழ்கள் உண்டு. அதில் செங்கோட்டியாழே தற்காலத்து வீணையாகும் என்பதை முழு ஆதாரத்துடன் அந்த மேடையிலே நிரூபித்து காட்டுகிறார். அந்த நூலை கூட தற்சமயம் சைவ சித்தாந்த கழகத்தார் பதிப்பித்திருக்கிறார்கள். ஆக அந்த இசையிலே அவர் அவருக்கு அப்புறம் அவர் காலத்துக்கு அப்புறம் அவர் மகன்களும் அந்த தொண்டை செய்திருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அந்த தமிழ் இசை பண்டிதரை உலகம் மறந்ததுதான் காலத்தின் கொடுமை. அவர் ஒரு ஆசிரியராய், ஒரு வைத்தியராய், ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியராய், புள்ளியியல் இயக்குநராய், புகைப்பட கலைஞராய், ஓவியராய், விவசாயியாய், விஞ்ஞானியாய் வாழ்ந்த சகலகலா வல்லவராக திகழ்ந்திருக்கிறார். அந்த அளவுக்குள்ள அந்த மனிதரை உண்மை இதுவரை காலங்களாவது நாமெல்லாம் போற்ற வேண்டும் என்று இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அடுத்ததாக முத்தமிழ் என்பது இயலிசை நாடகம் என்று சொல்லுவார்கள். அதில் இயற்சமிழும் நாடகத்தமிழும் சிறப்புற்றிருக்க இசைத்தமிழ் மற்றும் சிறப்பில்லாமல் இருக்கிறது. அதற்காகவே நமது நெல்லையிலே ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார்கள். இந்த அமைப்புக்கு பேர் குறிஞ்சிங்கிற அமைப்பு. அதில் ஏழு பேர் கொண்ட குழுவாக இருக்கிறார்கள். அந்த ஏழு பேர் யாரெல்லாம் சொல்லி சொன்னால், மரியாதைக்குரிய ஆராய்ச்சியாளர்கள் முனைவர் தோப்பா பரமசிவமையா அவர்கள், முனைவர் அரணமுருவல் அவர்கள், முனைவர் ஏ மாணிக்கமையா அவர்கள், அப்புறம் வைகை குமாரசாமி அவர்கள், லேனா குமார், வெள்ளுவன், முனைவர் நா மாணிக்கம் ஆகிய ஏழு பேர் சேர்ந்து அமைப்பை ஏற்படுத்துகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே இதே சைவ சபையிலே மறக்கப்பட்ட தமிழ் இசை என்று சொல்லி மூன்று கூட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதனால தான் ஒவ்வொரு தடவையும் வரவேற்புரை ஆற்றாலும் சரி, எந்த உரை ஆற்றாலும் சரி, வரலாற்று சிறப்புமிக்க சைவ சபை என்பதை மறக்காமல் சொல்லும் வழக்கம் உண்டு. சைவ சபையிலே மூன்று கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதையெல்லாம் சொல்ல வேண்டும், மணிக்கணக்கில் பேச வேண்டும். சுருக்கமாக இரண்டாவது கூட்டம் மட்டும் சமீபத்திலே முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே அதில் மம்முது அவர்கள் மறைக்கப்பட்ட தமிழிசை வரலாறையும் கர்நாடக இசை என்பது தமிழிசையே என்பதை ஆதாரத்தோடு நிரூபித்து காட்டியிருக்கிறார். இதனுடைய தெம்பு வந்து குறிஞ்சி அமைப்பிற்கு ஒரு புதுவித தெம்பை ஏற்படுத்துகிறது. அந்த சூழ்நிலையிலே நெல்லை சங்கீத சபாவும் அவர்களும் சேர்ந்து தம் மர தமிழ் ஆபிரகாம் பண்டிதனுடைய தமிழிசை தொண்டு என்று ஒரு ஆய்வரங்கம் நடத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்போ அந்த காலகட்டத்தில் சங்கீத சபாவில் செயலராக மரியாதைக்குரிய நடேசன் ஐயா அவர்களும் மரியாதைக்குரிய இணை செயலராக தளவாய் ராமசாமி அவர்களும் அதில் இருக்கிறார்கள். டி கே சி நசீர்மணி தோழர்களே வந்தவர் தான் தளவாய் ராமசாமி ஐயா அவர்கள். அவர்களும் இங்கே அரும் பங்கு தான் அன்றைக்கு அந்த காலகட்டத்திலே அந்த கூட்டம் நடைபெற்றது. அவர்களுடைய தவப்புதல்வர் தான் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் பொருணை நாதன் ஐயா அவர்கள். அவர்கள் காலத்திலே பொருணை இலக்கிய வட்டம் என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார்கள். அவர்களுக்கு பின்பு பொருணை இலக்கிய வட்டத்தினுடைய, அதாவது ஞாயிறு தோறும் வானத்திலே சூரியன் உதிக்கின்றதோ இல்லையோ, வாயில்தோறும் ஞாயிறு ஒளிர்கின்றதோ இல்லையோ, அவருடைய இல்லத்திலே ஞாயிறு தோறும் இலக்கிய ஒளி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி முப்பது கூட்டங்களுக்கு மேல் நடத்தியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எண்பது, மன்னிக்கவும், ரெண்டாயிரத்தி எண்பது கூட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் கரகோஷம் தாராளமாக அனைவரும் சேர்ந்து நம்ம கொடுக்கலாம். இன்னைக்கு இதே நிலையில நிறைய இலக்கிய அமைப்புகள் இருக்கிறது. அதற்கெல்லாம் முன்னோடியாகவும் காரணகர்த்தாவும் இருந்தது அவருடைய இலக்கிய அமைப்பு தான். அதை பார்த்தா எல்லோருக்குமே இந்த இலக்கிய அமைப்புகள் பல்வேறு அமைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்டதான் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆக அந்த அந்த நேரத்திலே ம-, முதல் கூட்டம் நடைபெறுகிறது வந்து அதே மேடையிலே முனைவர் தோப்பா அவர்கள் வரவேற்புரையாற்றுகிறார்கள். தோப்பா அவர்கள் என்பது இதே பாளையங்கோட்டையிலே பிறந்து வளர்ந்த மனிதர்கள் தான். மிகச்சிறந்த வரலாற்று ஆய்வாளர், பேராசிரியர் பட்டிமன்ற ஞானசம்பந்தன் அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு மேடையிலையும் ஒரு கருத்தை சொல்லிவிட்டு இது நான் தோப்பாயார் புத்தகத்தில் எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு பகிரங்கமாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான மனிதர் தான் தோப்பாய் அவர்கள். என்னுடைய உறவினர் என்பதையும் அந்த மேடையில் நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். அவர் தான் அந்த நேரத்திலே வரவேற்புரையாற்றியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, அன்றைய தினத்திலே நமது தமிழ்நாடு அரசு இசைக்குழுவின் பேராசிரியர் இயக்குநராக பேராசிரியராக இருந்தவரும் ஆபிரகாம் பண்டிதனுடைய பேரனின் மகளுமான அமுதா பாண்டியன் அவர்கள் அந்த நேரத்தை சைவ சதி அரங்கத்திலே தமிழ் ஆபிரகாம் பண்டிதனுடைய வாழ்வும் பணியும் என்று பற்றி பேசியிருக்கிறார்கள். இரண்டாவது நடந்த கூட்டத்திலே தமிழ்நாடு அரசு இசைக்குழுவினுடைய இயக்குனர் முனைவர் சு ஜெயலட்சுமி அம்மையார் அவர்கள் தமிழிசையும் வழங்கி தமிழில் முதற்பண் என்ற ஒரு ஆய்வுக் கட்டுரையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அவர்களை அந்த தமிழ் நெல்லை சங்கீத சபாயினுடைய செயலராக இருந்த நடேசன் அவர்கள் அவரை பாராட்டி பேசியிருக்கிறார்கள். அடுத்ததாக தெளிதமிழ் ஆசிரியர் முனைவர் ஐயா திரு ரா முருகன் அவர்கள் இசை வளர்த்த இஸ்லாம் என்ற தலைப்பிலே ஆய்வுரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அடுத்ததாக புதுவை முனைவர் அரிமளம் பத்மநாபன் அவர்களும் இந்த தமிழ் இசை பற்றி பேசியிருக்கிறார். அவரை பற்றி சங்கீத சபாவினுடைய அன்றைய செயலராக இருந்த இணைச் செயலராக இருந்த தளவாய் ராமசாமி அவர்கள் பாராட்டி பேசியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அந்த தமிழ் இலக்கிய நடந்ததுனால தான் இன்றும் இந்த நெல்லையிலே பொறுத்த வரைக்கும் இலக்கிய புகழ் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட அந்த இசை மனிதர்களை வந்து பேசுவதற்கு இந்த மேடையில் கிடைத்தது உண்மையிலும் நான் பெருமையோடு கூறிக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, இன்றைய ஒரு பண்ணைபுரத்திலே இருந்தவர் வந்து இசையினாலே பார்லிமெண்ட் வரைக்கும் போயிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் அந்த இசை தான். ஆரம்ப காலத்திலே வந்து இசை என்பது மேல்மட்டத்து மக்கள் தான் இருந்தது. அதை கீழ்மட்ட அளவுக்கு கொண்டு வந்தவர் இசைஞானி என்று அழைக்கப்பட்டார். சுருக்கமாக சொல்லப்போனால் அந்த காலத்தில் வந்து ஒரு பாட்டு ஒலிக்கும். முதல் படமே அன்னக்கிளிங்கிற படம் தான். கனவோடு சில நாள் நனவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள் மழை பெஞ்சா மழை பெஞ்சா வித விதச்சி நாத்து நட்டு கதிரறுத்து போரடிக்கும் பொண்ணு மாமு பொழுதிருக்க வருவாரோ அன்னக்கிளியே உன்னை தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவாரம்பு மேனி வாடுதே. பட்டி தொட்டியெல்லாம் ஒழிக்கிற பாமரத்து மக்கள் கூட பேசக்கூடிய அளவுக்கு இசை இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மனிதர் வந்தார். அவர் முதல் படம் ரோஜா. அவர் இசையமைச்சார். சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைக்க ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, மல்லிகை பூவாய் மாறிவிட ஆசை, தென்றலை கண்டு மாலையிட ஆசை, மேகங்களை எல்லாம் தொட்டுவிட ஆசை, கார்குடலில் உலகை கட்டி வைக்க ஆசை சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு சொல்லிடுறேன். காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணே மணிமணி கண்ணே, கண்ணிற்குள் நீதான் கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல் சொல் ஆ அப்படின்னு மியூசிக் போட்டு ஆகோகளவு உலகளவு கொண்டு போயிட்டார். உலக ஆஸ்கார் விருது வாங்கியவர் இசை மேதை, இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள். இந்த தமிழிசை ஆபிரகாம் பண்டிதரை பற்றி யாருமே கொண்டு வர வருத்தப்படும் நேரத்திலே இன்றைய தினம் இந்த ஆபிரகாம் பண்டிதரின் பெயரிலே ஆபிரகாம் பவுண்டேஷன் இசை தொண்டு என்று ஒன்றை ஆபிரகாம் அவர்கள், ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆக அந்த அப்படிப்பட்ட அந்த ஆபிரகாம் பண்டிதனுடைய தொண்டில் இசைத்தொண்டினுடைய பணி மென்மேலும் வளர்க வளர்க வளர்க, ஆபிரகாம் பண்டிதனுடைய புகழ் ஓங்குக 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 என்று சொல்லி இந்த பண்டிதரை மட்டும் இந்த நிலையிலே பிறக்காமல் இருந்தால் தமிழிசை இந்த அளவுக்கு கிடைத்திருக்காத காரணம் அவரை பற்றி எனக்கு மேடைகளை பேசுவது ஆண்டவன் கொடுத்த அற்புத வரம். உங்களிடம் விடைபெறும் நோக்கத்தோடு தாழ்த்துகிறேன் சிரம், உயர்த்துகிறேன் கரம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆபிரகாம் பண்டிதரை பற்றி ஒரு நேரம் காணாது அருமையாக பேசி ஒரு பாட்டு கச்சேரியும் இங்கே நடத்திவிட்டார் நம்முடைய இணை செயலாளர். நேரம் நமக்கு அதற்கு அவர் நல்லா நன்றாக பாடினார். ஆனால் அதற்கு உண்டான நேரம் இப்போது நமக்கு காணாது என்பதை நான் அன்போடு சொல்லிக்கொள்கிறேன். இங்கே முன்னிலை வைத்து பெருமை சேர்க்கக்கூடிய அன்பு நண்பர் ஐயா சுதாகர் ஒரு சயின்டிஸ்டாக அமெரிக்காவில் இருந்து அதுக்கப்புறம் இங்கே வந்து மனோன்மணி யூனிவர்சிட்டியிலே ஆராய்ச்சியாளராக இருக்கிறார்கள். அதே போல் அம்மா இங்கே சைவ சபையின் அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேலுடைய அம்மையார் அவர்களெல்லாம் வருகையில் சொல்லவில்லை. அதே போல் இங்கே முன்னாள் நூலகர் அன்பு முத்துமுருகன் அவர்களையும் முத்துசாமி அவர்களையும் இங்கே மனோன்மணி யூனிவர்சிட்டியிலிருந்து வந்திருக்கும் உதவி பேராசிரியை உஷா அவர்களையும் எங்கள் சதகத்துல்லாப்பா கல்லூரியின் பேராசிரியராக இருக்கும் ஹெச்ஓடியாக இருந்தாங்க அனுசூயா அவர்களையும் திரு தளவாய் அவர்களையும் என் நண்பர் பொருணை மைந்தன் அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றேன். இங்கே அடுத்தபடியாக பரஞ்சோதி முனிவரை பற்றி தமிழ் இலக்கிய இலக்கிய ஆளுமை சிவலிங்கம் செல்வகுமாரி அவர்களை நான் அனுசூயா அவர்கள் சொன்னவுடன் அங்கே பேசினவுடன் உடனடியாக எப்போது வேண்டுமானாலும் வந்து பேசுகிறேன் என்று சொன்னார்கள். இலங்கை பல்கலைக்கழகத்தில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் அவர்கள் மொழித்துறை கலை மற்றும் கலாச்சார பீடத்தில் விரிவுரையாளராக இருக்கின்றார்கள். இங்கே மனோன்மணி யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவதற்காக இங்கே வந்திருக்கின்றார்கள். ஆராய்ச்சி சம்பந்தமாக அவர்கள் இன்னும் சிறிது நாட்கள் முடித்து விடுவார்கள். அவர்கள் மிக சிறந்த பே- பேச்சாளர்கள். ஏற்கனவே நான் கொழும்பிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே நான்கு மாதம் இருந்தேன், கொட்டாஞ்சேனை என்ற பகுதியில். அதேபோல் நுவரெலியா அவர்கள் சொன்ன இடங்கள்லாம் நான் தெரியும் ஏற்கனவே. அங்கே உள்ள பழக்க வழக்கங்கள் எல்லாம் அன்றைக்கே கேள்விப்பட்டேன். அவர்களை அன்போடு அழைத்து இங்கே பரஞ்சோதியாரை பற்றி பேச இருக்கின்றார்கள். அவர்கள் என்ன பேசுகிறார் என்று நான்கு பரஞ்சோதியார் உண்டு. அதில் ஒருவர் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராகவும், இன்னொருவர் திருவெண்காடு திருவேற்காடிலிருந்து அவர் வருகையிலே வீதியிலே விளையாடி கொண்டிருந்த ஒரு குழந்தைக்கு உபதேசம் செய்த மெய்கண்டார் ஒருவர், அதே போல் இன்னொருவர் திருமலைநாதர் புதல்வராக ஞானப்பிரகாசர் மாணவர், இன்னொருவர் ஞான நரசிம்மவர்ம பல்லவன், மகேந்திரவர்ம பல்லவனின் மகன் இளவரசர் நரசிம்மவர்ம பல்லவன் வாதாபியை வென்றவர். அவரிடம் படைத்தளபதியாக இருந்து இன்றைய வேதாரண்யத்திலே இருந்து இங்கே வரக்கூடிய நேரத்தில் மதுரையிலே படுத்திருக்கும் நேரத்தில் ஒரு கனவிலே மீனாட்சி அம்மை வந்து அவர்களுக்கு இந்த சிவபெருமான் முன்னால் தொண்டர்களுக்கு இங்கே சோதித்து அவர்களை அருளச் செய்து அவர்களை உயர்வடை செய்து மனிதர்கள் மட்டுமல்லாமல் உயிரினங்களையும் அவர்களுக்கு அந்த புராணங்களை எழுதும்படி சொல்லி அவர்கள் எழுதியது அறுபத்தி நாலு புராணங்கள். திருவிளையாடல் புராணம். இந்த திருவிளையாடல் புராணம் ஏற்கனவே சொன்னார்கள் ஐயா சேலை அவர்கள். கந்த புராணம், பெரிய புராணம் மூன்றும் சைவத்திலே முக்கிய பங்கு வகிக்கின்றன. அப்படிப்பட்ட திருவிளையாடல் புராணத்தை பற்றி இங்கே பேச இருக்கின்றார்கள். அதிலே அவர்கள் திருவிளையாடல் புராணத்தை இல்ல பரஞ்சோதி முனிவரின் இலக்கிய ஆளுமையை பற்றி. திருவிளையாடல் புராணங்களை பொறுத்தவரை நீங்கள் திருவிளையாடல் படத்தை மட்டும் பார்த்தால் ஒரு நான்கு புராணங்களை பற்றி மேலோட்டமாக சென்றிருப்பார்கள். அதிலே அது அல்லாமல் அவர்கள் கருங்குருவிக்கு மாயப்பசுவை வீழ்த்திய படலம், அது மட்டும் இல்லை நாகப்பாம்பை வீழ்த்திய படலம் என்று எத்தனையோ படலங்கள் இருக்கின்றன. ஆக ஒரு அருமையான ஒரு நிகழ்வாக உள்ள அந்த நிகழ்ச்சியை நமக்கு கதை வடிவிலே மனிதர்களுக்கு எளிதில் புரியக்கூடிய நிலையில் கொண்டு வந்தவர் இந்த பரஞ்சோதியார். அம்மையார் அவர்கள் இந்த பரஞ்சோதியாரை பேசுகிறார்கள் என்று அன்போடு பார்ப்பதற்கு அன்போடு அழைக்கின்றோம்.